ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் முருங்கைக்காய் புளிக்குழம்பு வித்தியாசமான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் கோதுமை தோசைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஒரே மாதிரி குழம்பு வச்சு போர் அடிக்குது அப்படின்னா இந்தமாரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். புளிக்குழம்பு தான், ஆனால் வித்தியாசமான டேஸ்ட்டில் வித்தியாசமான முறையில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலில் புளிக்குழம்பு ரெசிபியையே வித்தியாசமான முறையில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள், அவ்வளோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வீடியோஸ் எல்லாம். இப்போ வாங்க குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மண் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா வறுத்து விடுங்க. எந்த அளவுக்கு வறுத்துக்கணும் அப்படின்னா பூண்டு நல்லா செவந்து வரணும், சுருங்கி நல்லா செவந்து வரணும். அதே சமயத்தில் கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், பூண்டு எந்த அளவுக்கு செவந்துருக்குதுன்னு, கருவேப்பிலையும் நல்லா கிறிஸ்பியாக வறுத்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இது வறுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் 2 பெரிய சைஸ் பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து சுத்தமாக அந்த பச்சை வாசனையே இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நீங்கள் மூடி போட்டு கூட ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூட நீங்கள் தேங்காய் துருவல் சேர்க்குறதா இருந்தாலும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட நீங்கள் இதை அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரிஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்குறேன். நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்து யூஸ் பண்ணி இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து கருக விட்டுறாமல் பொரிய விடுங்க. இது கூட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 15 பல்லு பூண்டு, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் பூண்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க, மீடியம் சைஸில். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். எந்த அளவுக்கு வதங்கணும்னா வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி இருக்கும், அந்த அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ பாருங்கள், பூண்டு செவந்திருக்கு, வெங்காயமும் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள்.
அப்படியே சுருங்கி சின்னதாக இருக்கும். நம்ம போட்டதை விட இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு இது நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். நான் 3 முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு முருங்கைக்காயையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கினதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் குக் பண்ணுங்க. நல்ல டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இடையில இடையில எடுத்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முருங்கைக்காய் வந்து அப்படியே நல்லா சுருங்கி இருக்குங்க. அந்த ஸ்கின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி இருக்கும். அந்த அளவுக்கு இதை வறுத்துக்கணும். கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும் முருங்கைக்காயோட கலரு. இந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா படபடன்னு மேலே எல்லாம் தெரிக்கும். இப்போ லைட்டாக அந்த மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. எண்ணெயில் அந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகட்டும். நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா சாம்பார் தூள் இருந்தால் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகு சேர்த்துருக்குறோம், அதனால் காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணியிருக்கேன். இப்போது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இது குக் ஆகிருக்கணும். இப்போ இது மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. நான் சொல்கிற மெத்தடில் அப்படியே ஃபாலோ பண்ணி வைங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வெந்தய பொடி, வறுத்து அரைச்ச பொடி இதில் சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சேர்த்துருக்கணும், மறந்துட்டேன். அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்க்குறேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்த பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜிலே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதையும் மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு புளி தேவையான அளவு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு புளி ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில புளி அதிகமாக புளிக்கும், சில புளி கம்மியாக புளிக்கும். அதனால் உங்கள் புளிக்கு தக்கன நீங்கள் கூடவோ குறைச்சோ எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னா தண்ணியாகவும் வச்சுக்கலாம். இது ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வதக்கும் போது ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் செக் பண்ணிவிட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்காய் கூட நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்தும் பண்ணலாம், மொச்சக்கொட்டை சேர்த்தும் பண்ணலாம், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இதை கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ மூடி சேர்த்துக்கலாம். மூடி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் தேங்காய் அரைச்சி சேர்த்து செஞ்சாலும் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். முருங்கைக்காயெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்கும் இந்த குழம்பு.
இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. நிச்சயமாக சட்னி சாம்பாரெல்லாம் ஓரம் கட்டிட்டு இந்த குழம்பு தான் செய்வீங்க. அது போல் இருக்கும் இந்த குழம்பு, மீன் குழம்பு போல் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான சுவையில் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் இந்த முருங்கைக்காய் கூட நீங்கள் கருவாடு சேர்த்தும் குழம்பு செய்யலாம். அது இன்னமும் சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிகளுக்கு மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.